புதிய அமைச்சரவை அமைச்சர்கள் இன்று பதவி பிரமாணம். தேர்தல் செலவு அறிக்கையை சமர்ப்பிக்காத வேட்பாளர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை. தனது வாழ்க்கை வரலாற்றை எழுத தயாராகிறார் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். அடுத்து வரும் ஐந்து வருடங்கள் எப்படி செயற்பட போகிறேன் என பாருங்கள், சத்தியலிங்கம் தெரிவிப்பு. நியூசிலாந்துக்கு எதிரான போட்டியில் இலங்கை அணி வெற்றி. பாகிஸ்தானில் தீவிரமடையும் காற்று மாசு. அடுத்து வரும் ஐந்து வருடமும் எப்படி செயற்படுகிறேன் என்பதை பார்ப்பீர்கள் என்று பாராளுமன்ற உறுப்பினர் சத்தியலிங்கம் தெரிவித்துள்ளார். தமிழரசு கட்சியின் தேசிய பட்டியல் ஆசனம் வழங்கப்பட்ட பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். தொடர்ந்தும் கருத்து தெரிவித்த அவர், பாரிய பொறுப்பு என் மீது சுமத்தப்பட்டுள்ளது. மாகாண சபை உறுப்பினராக இருந்தபோது பல அபிவிருத்தி திட்டங்களை செய்திருந்தேன். இருந்தபோதும் ஏதோ ஒரு காரணத்திற்காக மக்கள் என்னை நிராகரித்தார்கள். அதற்கு பல காரணங்கள் உள்ளது என்று அவர் மேலும் தெரிவித்தார். தேர்தல் செலவு அறிக்கையை சமர்ப்பிக்காத அனைத்து வேட்பாளர்களுக்கும் அரசியல் கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்களுக்கும் எதிராக வழக்கு தொடரப்படும் என தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. தேர்தல் செலவுகள் ஒழுங்குமுறை சட்டத்தின்படி தேர்தல் முடிந்த இருபத்தொரு நாட்களுக்குள் அனைத்து செலவு அறிக்கைகளையும் தேர்தல் ஆணையத்திடம் சமர்ப்பிக்க வேண்டும். பாராளுமன்ற பொது தேர்தலில் பல்வேறு அரசியல் கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்களை சேர்ந்த எண்ணாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி எட்டு வேட்பாளர்கள் களமிறங்கியுள்ளனர். இது தொடர்பான விசாரணையின் போது உரிய நேரத்தில் வருமான அறிக்கையை சமர்ப்பிக்காத வேட்பாளர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தேர்தல் ஆணைக்குழுவின் மேலதிக தேர்தல் ஆணையாளர் சிந்தக குலரத்ன தெரிவித்துள்ளார். இது தவிர வேட்பாளர்கள் சொத்து பொறுப்பு அறிக்கைகளையும் ஆணையத்திடம் சமர்ப்பிக்க வேண்டும். மஸ்கெலிய போலீஸ் பிரிவில் சுமார் எண்பத்தி மூன்று லட்சம் பெறுமதியான வேன் ஒன்று கொள்ளையிடப்பட்ட சம்பவம் தொடர்பில் ஹட்டன் வலய குற்ற விசாரணை பிரிவினர் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். இந்நிலையில் குறித்த சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர் ஒருவர் காவத்த போலீஸ் பிரிவில் ஓபேவத்த பிரதேசத்தில் வைத்து கைது செய்யப்பட்டார். கைதான சந்தேக நபர் இருபத்தெட்டு வயதுடைய ஓபேவத்த பிரதேசத்தை சேர்ந்தவராவார். சந்தேக நபரிடம் முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகளுக்கு அமைவாக குறித்த வேன் வவுனியா பகுதியில் இருந்து மீட்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை ஹட்டன் வலய குற்ற விசாரணை பிரிவினர் மற்றும் மஸ்கெலிய போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
தெற்கில் உள்ள அரசியல் கட்சிகள் வடக்கு மக்களை கவரக்கூடிய சூழலை உருவாக்கும் வகையில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் கனவு தற்போதைய அரசாங்கத்தின் வெற்றியின் மூலம் நனவாகியுள்ளதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் நாட்டை மீண்டும் பிரிவினைவாதத்துக்கு இட்டுச் செல்லும் எந்த ஒரு செயற்பாட்டிற்கும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன இடமளிக்காதென்று நாமல் ராஜபக்ஷ விடுத்துள்ள கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளரான நாமல் ராஜபக்ஷவினால் வெளியிடப்பட்டுள்ள கடிதத்தை கீழே காணலாம். அமெரிக்க அதிபர் தேர்தல் பிரசாரத்தின் போது ஐஸ்கிரீம், நட்சத்திர ஹோட்டல், விமான பயணங்களுக்காக மட்டும் கமலா ஹாரிஸ் நூற்றி ஒரு கோடி ரூபாவை செலவிட்டுள்ளார். கடந்த ஐந்தாம் தேதி அமெரிக்க அதிபர் தேர்தல் நடைபெற்றது. இதில் குடியரசுக் கட்சியின் வேட்பாளர் டொனால்ட் ட்ரம்ப் வெற்றி பெற்றார். தற்போதைய துணை அதிபரும் ஜனநாயக கட்சி வேட்பாளருமான கமலா ஹாரிஸ் தோல்வியை தழுவினார். அதிபர் தேர்தல் பிரசாரத்துக்காக ஜனநாயக கட்சி சார்பில் ஆறாயிரத்தி அறுநூற்றி நாற்பது கோடி செலவிடப்பட்டுள்ளது. இதில் ஐஸ்கிரீம், நட்சத்திர ஹோட்டல், விமான பயணங்களுக்காக மட்டும் கமலா ஹாரிஸ் நூற்றி ஒரு கோடியை செலவிட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கடந்த அக்டோபர் ஒன்று முதல் பதினேழு வரையான காலத்தில் மட்டும் விமான பயணத்துக்காக பதினெட்டு தசம் ஐந்து எட்டு கோடி ரூபாவை கமலா செலவு செய்துள்ளார். இதே காலத்தில் ஐஸ்கிரீமுக்காக பத்து லட்சம் ரூபாவும் உணவு வகைகளுக்காக பத்து லட்சத்தையும் அவர் செலவு செய்திருக்கிறார். பாகிஸ்தானில் காற்று மாசு தீவிரமடைந்துள்ளது. இதனால் மக்களுக்கு சுவாச பிரச்சனைகள் ஏற்பட்டு வருகின்றன. கடந்த மாதத்தில் மாத்திரம் பத்தொன்பது லட்சம் பேர் சுவாச பிரச்சனைகள் காரணமாக அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. குறிப்பாக பாகிஸ்தானில் உள்ள பஞ்சாப் மாகாணத்தில் காற்றின் தரம் மிக மோசமாக உள்ளது. அங்குள்ள மருத்துவமனைகளில் சிகிச்சைக்காக கூட்டம் நிரம்பி வழிவதாகவும் கூறப்படுகிறது. காற்று மாசுபாட்டால் குழந்தைகளும் வயதானவர்களும் கடும் சிரமங்களை எதிர்கொண்டு வரும் நிலையில் பள்ளிகளுக்கு விடுமுறை அளித்தல், வாகன பயன்பாட்டுக்கு கட்டுப்பாடு விதித்தல் உள்ளிட்ட நடவடிக்கைகளை பாகிஸ்தான் அரசு மேற்கொண்டு வருகிறது. தனது வாழ்க்கை வரலாற்றை எழுத தயாராகி வருகிறார் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் உருவாகி வரும் கூலி படத்தில் அவர் தற்போது நடித்து வருகிறார். இதன் படப்பிடிப்பை முழுமையாக டிசம்பருக்குள் முடிக்க படக்குழு தயாராகி வருகிறது. அதனை முடித்துவிட்டு ஜனவரியில் இருந்து ஜெயிலர் டூ படத்துக்கு திகதிகளை அவர் ஒதுக்கியிருக்கிறார். இதனையும் சன் பிக்சர்ஸ் நிறுவனமே தயாரிக்கிறது. ஜெயிலர் டூ முடித்துவிட்டு அவரது வாழ்க்கை வரலாற்றை புத்தகமாக எழுத உள்ளார் ரஜினி.
முன்னதாக ரஜினி பாலச்சந்தர் இடையேயான உரையாடல் ஒன்றின் போது வாழ்க்கை வரலாற்றை எழுத மாட்டேன், அதில் உண்மையை எழுத வேண்டும் என்று ரஜினி கூறியிருந்தார். இப்போது அவர் வாழ்க்கை வரலாற்றை எழுத முடிவு எடுத்திருப்பது திரையுலகினர் மத்தியில் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. இதுபோன்று பல செய்திகளை தெரிந்து கொள்ள நமது VAIBZ TV YouTube தளத்தை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் பல செய்திகளை அறிந்து கொள்ள W W W dot V A I B Z N E W S dot com vibes news dot com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள்.